வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITTER அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது திருவண்ணாமலைக்கு போனோமா, தீபம் இருந்தால் தீபத்தை பார்த்தோமா, கிரிவலம் பண்ணோமா, சாமியை கும்பிட்டோமா, வந்தோமான்னு இருக்கணும் சென்னைக்கு. அதை விட்டு போட்டு இன்னைக்கு முன்னாள் நடிகை கஸ்தூரி, இந்நாள் பாஜக பிரமுகர், பேட்டி கொடுத்துருக்காரு. அதாவது விஜயை தூக்கி விட்ட மாதிரியும் பேட்டி கொடுத்துருக்காரு, நிர்வாகிகளை வந்து கீழே இறக்கி விட்ட மாதிரியும் பேட்டி கொடுத்துருக்காரு. அதாவது வந்து கரூர் மக்கள் அவர் மேல ரொம்ப அவ்வளோ நம்பிக்கையாக இருக்காங்களாம். இவர் தான் போய் பார்த்தாரு போல இருக்கு. அப்புறம் ஏன் அவர் டைரெக்டாக போக மாட்டேங்கிறாரு? போக வேண்டியதானே, கரூர் மக்கள் என்னை காப்பாற்றுவார்கள் அப்படின்னு. அது எதுக்கு சட்ட சிக்கல், மற்றபடி வந்து போலீஸினுடைய ஒரு அனுமதி தேவையில்லையே, சல் சல்னு போக வேண்டியதானே. புரியுதுங்களா? சொல்லிட்டு இதை சொல்றார், கரூர் உள்ள நிர்வாகிகள் வந்து விஜய்க்கு ஆதரவாக இல்லை அப்படிங்கிறார். அதான் ஒண்ணுமே புரியல. விஜய் வந்து கரூருக்கு போய் பார்க்கறாருன்னா யாரு காரணம்? நிர்வாகிகள் தான் காரணம். அப்ப நிர்வாகிகள் ஆதரவாக இல்லை அப்படின்னா அப்புறம் கரூருக்கு எதுக்காக வந்து விஜய் போக வேண்டும்? நல்லா யோசிக்கணும். இது வந்து ஒரு சாதாரண ஒரு அப்பை சுப்பை கூட யோசனை பண்ணிடுவான். இருவிதமான ஒரு கருத்துக்கள், ஒரு கருத்துல ஏத்துறது, ஒரு கருத்துல இறக்கிறது. விஜய் வந்து கரூர் மக்கள் மீது அவர் மீது நம்பிக்கை வச்சிருக்க, ரைட், ஓகே. ஆனா நிர்வாகிகள் நம்பிக்கை இல்லைன்னா அப்புறம் விஜய்க்கு அங்க என்ன வேலை இருக்கு? அப்புறம் இன்னொரு கருத்தை சொல்றாரு பாருங்க, பவன் கல்யாணை போல் முன்மாதிரியாக இருந்த பவன் கல்யாணை போல் முன்மாதிரியாக இருந்த ஆட்சி மாற்றத்திற்கு விஜய் வந்து உறுதுணையாக இருக்க வேண்டுமா சொல்லிட்டு அடுத்து சொல்றாரு, விஜய் தலைமையில் கூட்டணி தற்போது சூழ்நிலை ஒத்து வராது. விஜய் தலைமையில் கூட்டணி ஓகே தான், அதை பற்றி ஒன்றும் கிடையாது. ஆனால் கூட்டணி அமைக்கக்கூடிய ஒரு சூழல் தற்போதைக்கு ஒத்து வராதான். என்ன சொல்றாருன்னே தெரியல. ஒருவேளை வந்து மனோநிலை தவறி பேசுகிறாரா இல்லை வேறு விதமான மனக்கு மயக்கத்தில் பேசுகிறாரா அப்படிங்கிறது தெரியல. நல்லா புரிஞ்சுக்கணும். பவன் கல்யாணை போல் முன்மாதிரியாக இருந்து ஆட்சி மாற்றத்திற்கு விஜய் உதவ வேண்டும், ரைட், ஓகே. அடுத்து சொல்லிட்டு விஜய் தலைமையில கூட்டணி அமைக்கலாம், அதை பத்தி ஒன்றும் இல்லை. ஆனா தற்போதைய சூழ்நிலை ஒத்து வராதான் அப்படிங்கிறப்ப விஜய் எப்படி ஆட்சி மாற்றத்துக்கு உறுதுணையாக இருக்க முடியும்? விஜய் எப்படி அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா வர முடியும் பவன் கல்யாணை போல்? யோசிக்கணுமா இல்லையா? முன்னால தூக்கிட்டு பின்னால இறக்குறாரு, பாக்குறப்ப பின்னால தூக்கிட்டு முன்னால இறக்குறாரு. இல்லை என்ன கருத்து, என்ன சமாச்சாரம் அப்படிங்கிறது ஒண்ணுமே புரியல. இதையெல்லாம் வச்சுக்கிட்டு இன்னைக்கு பாஜகவில் இருக்கக்கூடிய ஒரு சூழல் கஸ்தூரிக்கு இருக்குன்னா உண்மையிலே வந்து அவர் வந்து மிகப்பெரிய கொடுத்து வைச்ச ஆளாக தான் நம்ம பார்க்கக்கூடிய சூழல். என்ன இருக்குது இதுல? ஒண்ணுமே கிடையாது.
நல்லா யோசிக்கணும். அதாவது பவன் கல்யாண் அப்படிங்கிறது இன்னைக்கு துணை முதலமைச்சராக இருக்கலாம் ஆந்திர பிரதேச சந்திரபாபு நாயுடு கீழே. பட் அவர் என்னத்தை ஆட்சி மாற்றத்திற்கு உதவி செஞ்சிட்டார்? ஒண்ணுமே கிடையாது. புரியுதா? எம்ஜிஆர் செய்தார், ஆட்சி மாற்றத்தை செய்தார், அது ஒரு நியாயம் இருக்கு. மற்றபடி வந்து இந்த இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு நடிகர்களால் ஒரு ஆட்சி மாற்றம் அப்படின்னா எம்ஜிஆர் மட்டும்தான். மற்ற எல்லாமே வந்து மிக பெருசாக சொல்லவே முடியாது. இன்னும் சொல்ல போனால் கருணாநிதி முதலமைச்சர், கருணா முத இவர் முத்தறிஞர் மூதறிஞர் கருணாநிதி, மற்றபடி அண்ணா எல்லாமே வந்து சினிமா துறையில வேறு விதமான ஒரு செயல்பாடு பண்ணி திரைக்கதை வசன கருத்தாவாக மற்றபடி பாடல் ஆசிரியராக இருந்து வந்தவங்க தான். இருந்தாலுமே கூட அவர்களுடைய வெளிப்பாடை போன்ற இன்றைய சூழலில் வந்து யாராலையும் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கவே முடியாது. நாற்பத்தி ஓரு பேர் இன்று இறந்ததற்கு தாவேக்காவினுடைய நேரம் சரியாக வராமை, ஆமாம், தாமதமாக வந்ததுதான் காரணம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இன்னைக்கு போயிட்டு இருக்குது. ஆமாம், எங்கேயும் போகலை, ஒரு சாரி சொல்லலை, ஒரு வருத்தம் சொல்ல கிடையாது. ஃபோன் காலில் பேசிட்டார் முப்பத்தி மூணு குடும்பங்களுக்கு. மற்றபடி இருபது லட்ச ரூபா முப்பத்தி ஒன்பது குடும்பங்களுக்கு போட்டுட்டார். நாற்பத்தி ஒரு பேர் ரெண்டு பேர் பிரச்சனையாக இருக்காங்க, ரைட் ஓகே விட்டுருங்க. முப்பத்தி ஒன்பது குடும்பங்களுக்கு போட்டு அவ்வளோதான். அப்போ வந்து ஓட்டு எப்படி போடுவாங்க மக்கள்? அவங்களும் அப்படியே போட்டுற சமூக வலைத்தளத்தில் போட்டுற வேண்டியதான். புரியுதுங்களா? தேர்தல் களத்துக்கெல்லாம் போய் மற்றபடி வந்து மிக ஒரு தேர்தல் எங்கப்பா ஓட்டு குத்துற இடம் போட்டு அங்கே பூத்துக்கு போயெல்லாம் போட வேண்டிய அவசியம் இல்லை. இவர் எப்படி போடுறாரு? பணத்தை வந்து பேங்க் மூலமாக போடுறாரு, மற்றபடி மக்கள்கிட்ட பேசுகிற செல்போன் மூலமாக பேசுகிற. அதே மாதிரி அவங்களும் நாங்கள் உங்களுக்கு ஓட்டு குத்திட்டோம்னு சொல்லி போட்டு சமூக வலைத்தளத்தில் மற்றபடி வந்து ஃபோன் அடித்து அவருக்கே சொல்லிட்டாங்கன்னு வைங்க, இங்கே வந்து இங்கே ஓட்டு ஏறிடுமா தமிழக வெற்றி கழகத்துக்கு? எல்லாமே நேரடியாக இருந்தாதான். அது வந்து இன்ற அளவுக்கு விஜயிடம் இல்லை. எதற்காக பயப்படுகின்றார் என்பதையெல்லாம் விட தயக்கமாக இருந்து கொண்டிருக்கிறார். ஏன்னா அவருக்கு வரலாறு தெரியாது. அம்பேத்கரை பற்றி, தஞ்சை தந்தை பெரியாரை பற்றி எல்லாம் போட்டா போட்டிருக்காங்க. இப்போ சமீபத்தில் அண்ணாவை போட்டாச்சு, எம்ஜிஆரை போட்டாச்சு. என்ன வரலாறு தெரியும்? ஒரு கேள்வி அப்படின்னா அதற்கு பதில் சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கா? ஓகே, இருக்கிற மாதிரி செய்தியாளரை ஏன் சந்திக்க மாட்டேங்கிறீங்க? மிகப்பெரிய கேள்வி. செய்தியாளர் சந்திக்கணுமா இல்லையா? சந்திச்சு பேசணும். கமல்ஹாசன் எப்படி பேசுற? அவரு ஒரு நடிகர் தானே. மற்றவங்களோட இதை உதயநிதி ஸ்டாலின் அவர் நடிகர் தானே. உதயநிதி ஸ்டாலின் பாருங்க, டக்கு டக்குன்னு அவரை தனிப்பட்ட முறையெல்லாம் வர முடியாது. அவருக்கு பேக்ரவுண்ட் பெரிய பேக்ரவுண்டு. ஆமாம், தாத்தா வந்து முன்னாள் முதலமைச்சர், அப்பா இன்னாள் முதலமைச்சர், சொல்லவா வேணும்? அதன் அடிப்படையில் அவர் இன்னார் துணை முதல்வர், எம்எல்ஏ, அடுத்தது அமைச்சர், அடுத்து துணை முதல்வர் முதலமைச்சர். இனி அடுத்த ஸ்டெப் என்ன? இன்னைக்கு சொல்லிட்டாங்க, திமுக காரங்களே சொல்லிட்டாங்க, அடுத்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் உதயநிதி ஸ்டாலின். முடிஞ்சு போச்சு.
அப்புறம் அடுத்த முதலமைச்சர் அதை போட்டுருவாங்க. அதுக்கு பின்னால் அவருடைய பையன் இன்பநிதி உதயநிதி கொண்டு இப்போ போட்டார் C E O Red Giant Arts Movies, அந்த சினிமா கம்பெனிக்கு சிஇஓ போட்டு இட்லி கடை தான் முதல் படம். இன்பநிதி உதயநிதி யார்? உதயநிதியுடைய பையன் இன்பநிதியை இன்னைக்கு இட்லி கடை விநியோகஸ்தராக போட்டு மிகப்பெரிய ஃபர்ஸ்ட் படமே பயங்கரமான தூக்கல், தனுஷ் நடித்த படம் எங்கேயோ போயிடுச்சு இட்லி கடை. அது மாதிரிலாம் பலவிதமான ஒரு பேக்ரவுண்டு இருந்ததுனால இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் வந்தார். மற்றபடி எடுத்த உடனெல்லாம் வர முடியாது, புரியுதா? அது போல வந்து எந்த ஒரு நிலைப்பாடாக இருந்தாலுமே சரி, என்ன பவன் கல்யாணை போல மாற்ற வேண்டும், எப்படி மாற்ற முடியும்? அதெல்லாம் முடியாது. <laughs> என்ன அப்புறம் அடுத்து விஜய் தலைமையில் கூட்டணி ஓகே, அதே நேரத்தில் தற்போதைய சூழ்நிலை இது ஒத்துவரை என்ன அங்கே மாட்டிக்கிறது என்ன தற்ப கரூர் சூழ்நிலை தானே இப்போ தெரியுதுல்ல. கரூர் சூழ்நிலையை வைத்துக்கொண்டு விஜயால் கட்சி நடத்த முடியாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சீட்டு வர முடியாது அப்படின்னு கஸ்தூரியே சொல்லிட்டார். அப்படிங்கிறப்ப நம்ம நினச்சிக்க வேண்டியதுதான், புரியுதா? இதெல்லாம் என்ன பேச்சு? முதல்ல வந்து பவன் கல்யாணை போல் ஆட்சி மாற்றுறது உதவி செய்யுங்க. அடுத்தது வந்து சூழல் சரியில்லை, அதனால உங்களுடைய க தலைமையில் உள்ள கூட்டணி வந்து ஒத்து வராது, முடிஞ்சு போச்சு. ஒத்து வராதுங்கிறப்ப அங்கே பேச வேண்டிய அவசியமே இல்லை. எதற்காக மீண்டும் பேச வேண்டும் அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு கஸ்தூரி வகையில் வந்தாலுமே கூட பிதற்றலாக பேசுகின்றார். விஜய் சுத்தமாக வரமாட்டார்னு சொல்லிட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் விஜய் வரமாட்டார், ஆமா கூட்டணிக்கு வரமாட்டார், மற்றபடி அவரால் ஜெயிக்கவும் முடியாது அப்படிங்கிற மறைமுகமாக சொல்லிட்டார். அப்புறம் என்ன, விஜய் தலைமையில் கூட்டணி தற்போதைய சூழ்நிலைக்கு ஒத்து வராது, முடிஞ்சு போச்சு. பாஜகவும் கூட்டணி வைக்காது போல இருக்கு. அதில் சுண்டா கஸ்தூரி மறைமுகமாக சொல்லிவிட்டார். இன்னும் சொல்லப்போனால் பகிரங்கமாக சொல்லியிருப்போம், அவருக்கு தெரியவில்லைங்கிறத நம்ம சொல்ல முடியும். இப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் நடிகை கஸ்தூரினுடைய ஒரு நிலைப்பாடு என்ன? ஆமாம், இதை வந்து பாஜக தமிழகம் உணர்ந்து அவர் கொஞ்சம் சொல்லி வைங்க. பல விதமான உண்மைகளை ஏதோ பேசுகிற மாதிரி சொல்லி பல விதமான உண்மைகளை சொல்லி என்னமோ தனக்குத்தான் பேச தெரியும்னு பேசிட்டு இருக்கார். உண்மையில் அவருடைய பேச்சில் எந்த ஒரு அர்த்தமும் இல்லை, ஒரு பிரயோஜனமும் இல்லை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.